இந்த வாரம் அதை செய்வதன் மூலமாக உங்கள் காதல் உறவுகளை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே இந்த வாரம் நீங்கள் கடைபிடி. சில பிரிதல் உங்கள் குடும்பத்திலிருந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காம. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரத்துக்கான 28 ஏப்ரல் 2023 முதல் 4 மே 2023 வரையிலான ஒரு வார ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம தனித்துவமாக பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வாரத்துக்கான ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இந்த வார கிரகநிலை மாற்றங்களை காணும் பொழுது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக அமைகிறது. முதலாவது மாற்றமாக 30 ஏப்ரல் 2023 சண்டே அன்னைக்கு, அதாவது சித்திரை 17 அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு போகிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக மீண்டும் அதே சந்திர பகவான் 2 மே 2023 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்திரை 19ஆம் தேதி அன்னைக்கு சிம்மத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கன்னிக்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் 4 மே 2023 வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை 21 அன்னைக்கு கன்னியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் துலாமிற்கு நகர்கிறாருங்க. இந்த மூன்று விதமான கிரக மாற்றங்கள் தான் இந்த வாரத்தில் இருக்கு. இது போன்ற கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுடைய ஐடியாஸ், புது புது ஐடியாக்கள், யோசனைகள் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால வெற்றிகரமான வாரம்னு இந்த வாரம் சொல்லலாங்க. இந்த வாரத்துல ஆனா நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எல்லா விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பட வேண்டியது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எதுலையுமே அவசரம் காட்டக்கூடாது. மறைமுகமாக உங்கள் மீது சில விமர்சனங்கள் வந்து சேரலாம். ஆனாலும் அது நீங்கிவிடுங்கிறதுனால அதை நினைத்து நீங்கள் நேரத்தை வீணாக்க தேவையில்லை. உங்களது பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே ஒரு ஸ்டெப் உங்க வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நபராக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் மனதிற்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே ஆனந்தம் பெருகும். பண வரவுகள் காரணமாக பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிதி நெருக்கடி இல்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. இப்பொழுது உங்களுடைய சுற்றத்தார் மீது கொஞ்சம் கவனம் கூடுதலாக இருக்க வேண்டியது அவசியங்க. உங்க சுற்றத்தார்களுக்கு என்ன தேவை, என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நடந்துக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த உதவிகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்குங்க. அதில் நண்பர்கள் முக்கிய பங்காற்றுவாங்க. இப்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருந்தாலும் காரியங்கள்ல கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலைகள், கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். அதையே நினைச்சிட்டு நீங்க நேரத்தை கடத்தக்கூடாது.
உங்களுடைய காரியங்கள் இருக்கக்கூடிய இழுபறிகள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அதை நீங்கள் சீக்கிரமாக முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நீங்கள் எதிர்பார்த்தபடி முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இந்த வாரம் நீங்கள் நடத்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய முயற்சிகள் நீங்கள் செய்வது, நிறைய ஐடியாஸ் கிரியேட் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணி பண்றது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி தரும். பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதாவது வில்லங்கமான விவகாரங்கள் ஏதாவது சொத்துக்கள்ல பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமையுது. மனசுல தைரியம் இயல்பாகவே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. உற்சாகமாக பணிபுரிவீங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் எல்லாத்துலயுமே இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையுதுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆனால் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. ஆனால் செரிமானம் சம்பந்தமான ப்ராப்ளம் வந்து உங்களது வயிற்றுல வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இசை கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாரமாக வியாபாரிகளுக்கு இந்த வாரம் அமையுதுங்க. பிசினஸ்ல ஆனால் நிறைய சவால்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. புதிய நபர்கள் சில பேர் நீங்க வியாபாரத்துல இன்ட்ரடியூஸ் பண்றது மூலமாக அதிகமான வருமானமும் பெருகும். உங்களுக்கான நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நல்ல வாய்ப்புகளும் உருவாகும். நிறைய வேலைகளும் உங்களது புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அனுபவம் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபங்கள் உண்டு. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக கை கொடுக்குங்க. போட்டிகளை சமாளிக்கணும் அப்படின்னா உங்க பார்ட்னர் கூட நீங்க ஆலோசனைகள் செய்து செயல்படுவீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக உங்களது கவலைகளும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமையுது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் சில மாற்றங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல உயர்வை பெறக்கூடிய வாரமாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்காகவும் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக நம்ம ரெண்டு பேத்துக்குமே பெனிஃபிட் இருக்கு. அலுவலக பணிகள் இந்த வாரம் உங்களுக்கு சில மாற்றங்கள் நிறைந்த வாரமாக அமைந்தாலும் உங்களது உழைப்புக்கேற்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. எந்த அளவுக்கு உழைப்பை நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களது திறமைகளுக்கு உங்களது வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்பொழுது சில விடுப்பில் இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய வேலைகளும் உங்கள் மீது வந்து விழலாம். அதை நீங்கள் தாராளமாக எடுத்து செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் மூலமாக நல்ல செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகும் நண்பர்களே. எனவே புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பொறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட மேலதிகாரிகள் செய்யக்கூடிய பொறுப்பாக கூட இருக்கலாம். ஸோ கெத்தான சில பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அலுவலக பணிகளில் இந்த வாரம் உங்களுக்கு செல்வாக்கான ஒரு வாரமாகவே அமையுங்க. கலைஞர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர்த்துக்கு வந்து அலுவலக வேலைப்பளு காரணமாக உங்களது குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஊருக்கு சென்று பணியாற்ற வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம். எனவே குடும்ப பிரிதல் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனாலும் அலுவலக பணிகள் நல்ல ஒரு உயர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெருகுங்க. எனவே குதூகலமான ஒரு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. அட் the same time உங்களுக்கு சில குடும்ப உறுப்பினர்கள் வாயிலாக உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகள் வந்து சேரலாங்க இந்த வாரம். இப்பொழுது உறவினர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணுங்க. உறவினர்கள்ட்ட பகைமை உணர்வை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது பணம் சம்பந்தமாக உங்களுடன் சண்டையிட்டு உங்களுடன் விலகி சென்ற சில உறவினர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதனால உங்களோட வந்து மீண்டும் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சி இருக்கு. உறவினர்களின் பாசமழை இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப செலவுகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கண்டிப்பாக உருவாகிறது. எனவே திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே உங்க குடும்பத்தில் இப்ப சிறப்பான வெற்றிகளை பெறுங்கிறதுனால உங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. நிறைய விஷயங்களை சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது குழந்தைகளுக்கு எது எது முன்னேற்றம் தருமோ அந்த செயல்பாடுகளை நீங்கள் யோசித்து யோசித்து உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் பிளான் பண்ணி செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதன் மூலமாக மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழல்கள் ஏற்படலாங்க அலுவலக பணிகள் காரணமாக. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. அது டெம்பரரி தாங்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது நண்பர்களே. குடும்பத்துல சில காஸ்ட்லியான பொருளை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. அதுல ரொம்ப ஆர்வம் பெருகும். குடும்பத்துல ஏதாவது புதிய பொருள் வாங்கி ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா செயல்படுவீங்க. உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு தூணாக இருந்து உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது இந்த வாரம் நீங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொண்டால் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் அவர் செய்த தவறுகளை உணர்ந்து திருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. ஸோ அவர் திருந்தி காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு மனம் திருந்தி உங்களது காதலர் முயற்சிகளை மேற்கொள்வாருங்கிறதுனால அவருக்கு தேவையான உதவிகளை கோஆபரேஷன் நீங்கள் செய்வது உங்களுடைய காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு பாண்டிங்கை, ஒரு இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். வலுவான காதல் வாழ்க்கையை நீங்கள் பெறுவதற்கு தகுந்த கோஆபரேஷன் நீங்கள் செய்ய வேண்டியது அவசியங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க உங்க ஈகோவை விட்டு கொடுக்கணுங்க. நீங்க தான் பெரிய ஆளுங்கிற மாதிரியான ஒரு உணர்வை உங்களது காதல் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தொடை தெரிய வேண்டியது அவசியம். அதன் மூலமாகவும் காதல் உறவு வலுப்பெறுங்க. இந்த வாரம் நீங்கள் பெருமாள் வழிபாடை செய்வது உங்களுக்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு, செந்தாமரை இருந்தால் அதை சூட்டி நீங்கள் வழிபடலாம். மகாலட்சுமி வழிபாடு செந்தாமரை சூட்டி வழிபடுவதன் மூலமாக இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக மாறுங்க. மேலும் குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. எனவே மூன்று விதமான வழிபாடுகள் உங்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. நன்றி நண்பர்களே. உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மிக முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவர்களும் அவர்களுடைய ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மேலும் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய மதிப்புக்குரிய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.